முருகப்பெருமானை வணங்குவார்கள். எல்லோரும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். வணக்கம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானுடைய துதியை பாட வேண்டும். இன்று கிருத்திகை. தமிழ் முருகப்பெருமான் உயிராக கருதியிருக்கிறார் என்றுக்கு ஆதாரம் இருக்கிறது. ஆகவே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகனுடைய துதியை நாம் பாட வேண்டும். தமிழ் கடவுள் நம்முடைய நால்வர் பெருமக்கள் துதியை பாடாமல் எந்த திருமுறையும் ஒலிக்காது. ஓதுவார் மூர்த்திகள் பாடுவார்கள். அந்த வகையிலே முருகப்பெருமானுடைய துதியை நாம் பாட வேண்டும். சிறப்பு. வாருங்கள். அடுத்தது அருணகிரிநாதனுக்கு புகழ் சேர்த்து தர வேண்டும் என்று முருகன் முடிவு செய்து முருகப்பெருமான் அருணகிரிநாதரை சிறப்பான இடத்திற்கு எடுத்து சென்றார். உயிரை மாய்த்து கொள்ள தயாராக இருந்த நம்முடைய அருணகிரிநாதருக்கு காப்பாற்றி, அதெல்லாம் ஒரு பெரிய கதை, காப்பாற்றி அவருக்கு ஓம் என்ற மந்திரத்தை நாக்கிலே எழுதி, ஏன் என்னை காப்பாற்றினார்கள், நான் வாழ விரும்பவில்லை என்று சொல்லுகின்ற போது, நீ வாழ வேண்டும், பாட வேண்டும் என்று சொல்லி பாட வைத்தார். ஓம் என்ற மந்திரத்தை நாக்கிலே எழுதி என்ன பாடுவது? முத்து முத்தாய் பாடு. அப்படி என்றால் தமிழ் அவருக்கு பிடித்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். அந்த வகையிலே முருகப்பெருமான் பாடிய பாடல் திருப்புகழாக மாறியது. முத்தை திரு பத்தி திருநகை அத்தி கீரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர என ஓதும் என்று பாட சொல்லி, முத்து முத்தா பாடு என்று சொல்லி அற்புதமாக திருப்புகழை தந்தார். முத்தை திரு பத்தி திருநகை அத்தி கீரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரம குருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முற்கத்தமரரும் அடிவேன பத்து தலை ரத்தை கனைகொடு ஒற்றைக்கிரி மத்தை பொழுதொரு பட்டப்பகல் வட்டத்திகரையில் இரவாக பத்தது கிரகத்தை தடவிய பச்சை புயல் மெச்சித் தகுபொருள் வச்சித்தொடு ரச்சித்தருள்வதும் ஒரு நாளே தித்தித்துய ஒத்த பரிவர நித்தப்பதம் வைத்து பயிரவி திக்குட்டு நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பயிரவு தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பகரிக்கு திகிரிட என ஓத கொத்துப்பறை கொட்டுக்களமிசை குக்கு குகு குக்கு குகு குக்கு குகு என குத்தி புகை புக்கு பிடி என முதுகோகை கொற்புற்று நட்புற்றனரை வெட்டு வெட்டு பலியிட்டு குலகரி கொத்துப்பட ஒத்து பெறவல பெருமாளே என்று நம்முடைய அருணகிரிநாதரை பாட வைத்த முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் கிருத்திகை என்று எல்லோரும் சிறப்பாக வணங்குவார்கள். 6 படை வீடு கொண்ட முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் நினைத்து செயல்படுவோம். முத்தை திருபத்தி திருநகை அத்தி கிரகத்தை சரவண முத்து கொருவித்து குருபர என போதும் முக்கற்பரமச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முற்க தமரரு மடிபேன பத்து தலை தத்தை கனைதோடு ஒட்டை கீரி மத்தை பருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர் கிரகத்தை கனவிய பச்சை புல் மச்சி தகுபொருள் பச்சை தொடு ரச்சி தரல்வதும் ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிவர நித்த பரம் வைத்து பயிரவி திக்கொட்டு நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பயிரவி அட்ட பயிரவி தொக்கு தொகு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுதிக்கு திகிரிடை என போத கொத்து பறை கொட்ட கலமிசை கொக்கு கொகு கொக்கு கொகு கொகு கொக்கு கொகு கொகு குத்தி புகை புக்கு பிடி என முதுகூகை கொற்புட்டு நட்புட்டுணரை வெட்டு பலியிட்டு குலகிரி கொத்துப்பட குத்துப்பட ஒத்து பெறவல பெருமாளே பெருமாளே என்று நம்முடைய அருணகிரிநாதரை பாட வைத்த முருகப்பெருமான் கிருத்திகை விரதம் இருந்து முருகனை வணங்குகிற அத்தனை பேருக்கும் Puduvai Amirtha Kural சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காலை வணக்கம். வாருங்கள், நாம் பயணிக்கலாம், சிறப்பாக செல்லலாம்.